எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாகம் பதினாறில் ஒட்டுக்கால் அறுப்பு ஒதுக்கு அறுப்பு பார்க்க போகிறோம். நல்ல ஒரு வலுவான ஒரு அறுப்பு முறை, சரிங்களா? வீச்சு அறுப்பு பார்க்க போகிறோம், சரிங்களா? பாருங்கள், ஒட்டுக்கால் அறுப்பு ஒதுக்கு அறுப்பு நிற்கிறோம். இப்போ அறுப்பு வீச்சுக்கு இப்படி நிற்போம், இப்படி நிற்போம். நம்ம இந்த பொசிஷனில் அறுப்புக்கு இப்படி நிற்போம், சரிங்களா? இப்போ பாருங்கள், நிற்கிறோமா? இது கீழே அறுப்பு, மேல அறுப்பு, சரியா? இடது காலை வச்சும் பயிற்சி பண்ணிக்கணும், வலது காலை வச்சும் பயிற்சி பண்ணிக்கணும். அறுப்பு மேலறுப்பு கீழே அறுப்பு, சரிங்களா? இது ரெண்டை வச்சு நாம இந்த பயிற்சி நம்ம வந்து செய்ய போகிறோம். இது என்ன அப்படின்னா, நிற்கிறோமா? இப்போ இந்த கீழே அறுப்பில் அறுப்பாச்சு, மேலே அறுப்பு அறுப்பப்ப காலை வந்து அப்படி சொரு காலை உள்ளே வைக்கணும். இதே ஸ்டெப்பு, சரிங்களா? என்ன பண்ணுறோம்? கீழே அறுப்பில் வீசிட்டு மேலே அறுப்பில் காலை உள்ளே வைக்கணும். மாடி பாருங்க, காலை எடுக்கிறேன், காலை வைக்கிறேன். அதே மாதிரி இறங்கணும், காலை முன்பக்கந்தே உள்ளே வைக்கணும். ஆ ஆ புரிச்சா? சைடில் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. பொசிஷனில் நிற்கிறோம். அப்படி ஆளுங்களை ஒரே பக்கம் எங்கிட்டும் போக முடியல, ஒரு சந்துக்குள்ளே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பயிற்சி பண்ணி நாம் தப்பிச்சுக்கலாம். ரொம்ப ஒரு வீரியமான ஒரு வீச்சு, பக்கத்தில் யாரும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கணும். இந்த வீ இந்த மாதிரிலாம் ஒரு வீச்சோ அறுப்போ போடுறப்ப யார் மேலேயாவது பட்டுச்சு அப்படின்னா சோலி முடிஞ்சுச்சு. அதனால் பார்த்துக்கணும். இந்த மாதிரி வெட்ட வெளியில் பயிற்சி பண்ணுறது ரொம்ப நல்லது. பாருங்கள், நிற்கிறோம். கீழே இருப்பு மேலே இருப்பு, கீழே இருப்பு மேலே இருப்பு, இறங்குறோம். புரிஞ்சா? இப்போ இந்த பக்கம் திரும்புகிறோம். கீழே இருப்பு மேலே இருப்பு, கீழே இருப்பு மேலே இருப்பு, சரியா? சரி பாருங்க, இப்போ இது எப்படி நாலு பக்கம் ஒரு பயிற்சியாக செய்யறது அப்படின்னு பார்க்க போகிறோம். புழுதி பறக்குது விசில் வீச்சு, சரியா? ரெடி, நிற்கிறோம். நேராக போயிட்டு பின்னாடி வந்துட்டு லெஃப்டில் போயிட்டு ரைட்டில் போயிட்டு பயிற்சி நம்ம பண்ணிக்கலாம். நல்லது, நாலு பக்கம், சரிங்களா? நிற்கிறோம். கீழே இருப்பு மேலே இருப்பு, கீழே இருப்பு மேலே இருப்பு, சரியா? கீழே இருப்பு, புரிஞ்சா? இப்போ இந்த பக்கம் திரும்பிட்டோம். இப்போ இந்த பக்கம் அதே தான், மேலே இருப்பு கீழே இருப்பு, மேலே இருப்பு கீழே இருப்பு, சரியா? இப்போ பாருங்க, நான் அந்த பக்கம் காலை எடுத்து வைக்கணும். அப்போ கீழே இருப்பு மேலே இருப்பு நம்ம காலை மாற்றிக்கலாம். கீழே இருப்பு மாற்றிக்கிறேன், புரிச்சா? இந்த பக்கம் காலை வச்சா நான் இந்த பக்கம் போப்பாரு, இடது பக்கம். இப்போ இந்த பக்கம் போகிறேன். மேலே இருப்பு கீழே இருப்பு, மேலே இருப்பு கீழே இருப்பு.
சரியா? இந்த மாதிரி நாம் வீசி பயிற்சி பண்ணோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்ட்ரென்த்து, ஃப்ளெக்சிபிலிட்டி, ஸ்டெமினா இது மூணுமே கிடைக்கும். நல்லா எந்த கம்பு பிடிச்சாலும் சரி க கம்பு உருவாது. நல்ல ஒரு கம்பு கையில் விளாடும்பாங்களே, அந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். நல்லது, நன்றி. பாருங்கள், வாட்டி செஞ்சு காமிக்கிறேன். இந்த திசை மாறுறது பாருங்கள். இப்போ இப்போ நிற்கிறேன்னா இந்த கீழ் வீச்சாவது மேல் வீச்சாவது போட்டு நம்ம காலை சைடில் எடுத்து வச்சுக்கணும். எந்த பக்கம் போகிறனோ அந்த பக்கம் பார்த்து வீச்சணும். இப்போ நேராக வரணும், அப்போ என்ன பண்ணணும்? நேராக ஒரு வீச்சு. ஆ, இந்த பக்கம் போகணும், இந்த பக்கத்து ஒரு வீச்சு. இந்த பக்கம் போகணும் அப்படின்னா இந்த பக்கம் ஒரு வீச்சு. மேல் வீச்சாது கீழ் வீச்சாது நம்ம போட்டு என்ன பண்ணலாம், நம்ம எந்த பக்கம் போகிறோமோ அந்த பக்கம் நாம் திசையை மாற்றிக்கொள்ளலாம். நல்ல ஒரு வீரியமான பயிற்சி செஞ்சு பாருங்கள். நல்லது, நன்றி. ஒரு வாட்டி செஞ்சு காமிச்சிட்டு வீடியோ முடிக்கிறேன். பாருங்க, நிற்கிறோம். ஒட்டுக்கால் அறுப்பு, ஒதுக்கு அறுப்பு. சரியா? இப்போ இந்த பக்கம் போகிறோம். எந்த பக்கத்து வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், காலை மாற்றிக்கலாம். வீச்சு போடுறப்ப காலை மாற்றிக்கலாம். ஆ, சரியா? நான்கு திசை, எட்டு திசை, பதினாறு பக்கம் நீங்கள் நல்லா வீசி பயிற்சி பண்ணிக்கோங்க. நல்லது, நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகளை பாருங்கள். மற்றொரு நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி.